வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் ஆடி மாத ராசி பலன்கள் முதலில் இந்த ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிசப மனையில் குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் கடகமனையில் சூரியன் சுக்கரன் புதன் பகவான் அமர்ந்திருக்க கன்னிமனையில் கேது பகவானும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் விருச்சிக மனையில் மனோ சந்திரன் அமர்ந்திருக்க கும்பமனையில் சனி பகவான் வக்ரமாக இருக்க ராகு பகவான் மீனமனையில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதத்தினுடைய பயிற்சிகளை பார்க்கும் பொழுது புதன் பகவான் அதாவது ஆடி மாதம் மூன்றாம் தேதி அதாவது பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் சிம்மனைக்கு பயிற்சி ஆகிறார் அதே போல ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கர பகவான் கடக மனையிலிருந்து சிம்ம மனைக்கு பயிற்சியாகிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ராசி அன்பர்களே இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம் முதலில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு அப்போ ஒரு நல்ல தைரியம் ஒரு நல்ல வீரியம் கிடைக்கக்கூடிய தன்மை எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற என்ன ஓட்டங்களுக்கு கொடுக்கும் ஏன்னா உங்கள் ராசிலேயே ராகு உட்கார்ந்துருக்க ராகுங்கிறது பிரம்மாண்ட ஒரு கிரகம் அல்லவா அப்ப பிரம்மாண்டமாக அதை செய்யலாம் இதை செய்யலாம் என்கின்ற ஆசை வார்த்தைகளை கொடுத்து கெடுத்து விடும் அப்போ கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் ராகு ஜென்ம ராகுவாக இருக்கின்ற காரணத்தால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானத்துடன் பக்குவத்துடன் செயல்படுத்தணும் வைத்துக் கொள்ளுங்கள் சரி தனம் சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கணும்

விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் சரி தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது பத்தாம் பத்தாம் அதிபதியை பார்க்கணும் அந்த அதிபதியாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பை தரக்கூடிய தன்மை அப்போ குருவும் செவ்வாயும் இணைந்து குருவங்களை யோகம் குருமங்கள யோகமும் உங்களுக்கு இருக்கிறது அதே சமயத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கின்ற காரணத்தால் தொழில் வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும் அப்போ தொழில் நீங்கள் சம்பாதித்த பணத்தை எடுத்து இப்போ தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு புகழையும் பாக்கியத்தையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அதே சமயத்தில் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே சனி ஓட சேர்ந்திருந்தார் ராகு ஓட சேர்ந்துருந்தார் சனியினுடைய பார்வை இருக்கனால ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்காத தன்மை இருந்தது வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் இருந்தது ஒரு சிலருக்கு வேலை திடீரென்று வேலை போய் விட்டது ஸோ இந்த மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகக்கூடிய தன்மை இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியை அந்த ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துகிறது குருவோடு சேர்ந்துருக்கு அப்போ ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ எந்த பாக்கியத்துக்காக தடை நடந்து கொண்டிருக்கிறதோ அது இந்த நாட்களில் அதாவது இந்த மாதமும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் நினைந்திருக்க போகிறார் அப்போ குருமங்கல யோகம் தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால வேலை நல்ல வேலை கிடைக்கும் வேலையில் செட்டில் ஆகாதவங்க வேலையில் செட்டில் ஆகுவீங்க அப்படின்னு அர்த்தம் ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுவிடக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஏன்னா உங்களுக்கு விரய சனி ஏழ்ரை சனியில் விரய சனியாக இருக்கு அப்போ திடீர்னு கோபம் வந்து திடீர்னு ஆக்ரோஷப்பட்டு அப்படின்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுவது என்பது கூடாது ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா இந்த சூரியன் என்ற கிரகம் ஆறுக்குரியவன் அதாவது கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அஞ்சாம் இடத்தில் சுக்கரனோட சேர்ந்திருக்கார் அப்போ ஆறு எட்டாம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்ற காரணத்தால என்னாயிரும் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகிறது ஆறு எட்டுனாலே ஒரு ஒரு வகையான ஒரு வழி அல்லவா ஸோ அது ரெண்டு பேரும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு கோபம் ஆக்ரோஷம் இதெல்லாம் வரும் அப்போ கோபப்படுறது ஆக்ரோஷப்படுறது கூடாது திடீர்னு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுறது ஸோ இந்த மாதிரியான தன்மை போகக்கூடாது வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் ஏன்னா சூரியனுங்கிறது உஷ்ணம் அல்லவா ஹீட்டு காய்ச்சல் வரக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் ஏற்கனவே சுகர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகக்கூடிய தன்மை கொடுத்துரும் அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சிகள் ரொம்ப முக்கியங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு சரி திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுப காரியங்கள் செய்வதற்கு செலவு செய்வதற்கு அதுக்கான அடித்தளம் போடுவதற்கும் உகந்த காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும் என ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால் திருமண தடை விலகக்கூடிய தன்மைகள் ஸோ இந்த ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் கொடுக்கும் ஸோ இப்போ பார்க்கறது அதுக்கான முயற்சி எடுக்கிறது அதுக்கான வேலைகளை பார்ப்பது என்பது உங்களுக்கு உகந்த காலகட்டமாகத்தான் நிச்சயமாக இருக்கிறது அந்த குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால லாபம் கிடைக்கும் லாபம் கிடைக்கும் செலவும் கிடைக்கும் அப்போ என்னென்ன சுப செலவுகள் ஒரு வீடு வண்டி வாகனம் ஸோ இந்த மாதிரியான வாங்கி கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஏன்னா நான்குக்குரியவன் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார் அப்போ ஒரு வீடு வண்டி வாங்குறதுக்கு கடன் கிடைக்குமா கடன் கிடைக்கும் ஆனால் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போக வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பவர்கள் அதுவும் இந்த மீனராசி என்பர்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் சூரிய திசை நடக்கிறது யாருக்கெல்லாம் சூரிய திசை நடக்கிறதோ அல்லது சூரிய புத்தி நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அழுத்தம் பிரெஷர் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே சமயத்தில் சுக்கர திசை சுக்கர புத்தி நடக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை எல்லா விதத்திலும் கவனமாக இருக்கணும் அது குடும்பம் குடும்ப விஷயத்தில் அதாவது சுக்கரன் அந்த கலத்திரம் அல்லவா களத்திர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சும்மா ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஆசை வார்த்தை கொடுத்து அதை இதையும் செஞ்சு எதையாவது ஒன்று பண்ணிடும் இந்த சுக்கர திசை யாருக்கு நடக்கிறதோ அல்லது சுக்கர புத்தி நடக்கிறதோ அவர்கள் கொஞ்சம் கவனம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் எதுலேயும் நிதானத்துடன் செயல்படுத்தணும் அப்படிங்கிறது ஞாபகத்தை வச்சுங்க அதே மாதிரி சனி திசையும் புத்தி நடக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த ஆடி மாதம் பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஒரு சிலருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டுக்கு சொந்தம் அல்லது டிராவல் பண்றது தூர தேச பிரயாணங்கள் செல்வது வெளி அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் அங்கு கேது உட்கார்ந்திருக்கிறார் கன்னி மனையில் இருக்கக்கூடிய கேது அளவு கிடந்த ஞானத்தை கொடுக்கும் அப்போ நீங்கள் உங்களுடைய உள்ளுணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை ஞாபகத்தில் வச்சுங்க ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலேயே வந்து அமரக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும்போது அரசாங்க வேலை என்பது நிச்சயமாக உண்டு அரசாங்க எண்ணங்களை உருவாக்கும் அரசு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தொய்வுகள் அரசியல்வாதிகளுக்கு புதிய உத்வேகத்தை தன்மை நிச்சயமாக உருவாக்கும் மாற்றம் என்பது உருவ எந்த மாற்றம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வண்டி வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மீனராசி என்பர்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது செவ்வாய் வலுப்பெற்றிருக்கு நிலக்காரகன் நல்லா இருக்கார் அப்போ நிலக்காரகன் நல்லா இருந்தாலே விவசாயம் நன்றாக இருக்க போயிருது ஏன்னா கடந்த சில மாதங்களாக விவசாயம் நல்லா இல்லை விளைவித்த பொருள் மூலமாக பெரிய லாபம் இல்லை அலைச்சல் திரிச்சல் தான் அதிகம் பட் இப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் நீங்கள் விளைவித்த பொருள்களுக்கு கணிசமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு விவசாய நிலம் வாங்கக்கூடிய தன்மை ஒரு சிலர் வந்து விவசாயம் பண்ணலாம் என்கின்ற என்ன ஓட்ட கொடுக்கக்கூடிய தன்மை விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உடற்பயிற்சி நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மை கட்டிடம் கட்டி அதாவது கட்டிடம் சார்ந்த விஷயம் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கக்கூடிய தன்மை குருவும் செவ்வாய் இணைகின்றதல்லவா அப்போ குரு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சொல்லிக் கொடுத்தல் போதனை செய்வது சட்டம் நிதித்துறை நீதித்துறை வங்கித்துறை சோ இந்த மாதிரியான துறையில் தங்கம் சார்ந்த துறை இதில் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு நல்லதொரு நிகழ்வாக ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த அமையும் சொன்னால் அது நான் கோச்சார ரீதியாக இந்த ஆடி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கு என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு எந்த டிகிரியில் இருக்கார் இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ன படிப்பு படிக்கலாம் என்ன படிப்பு படித்தால் நமக்கு அடுத்த வளர்ச்சி அதாவது பொருளாதார மேம்பாடு கிடைக்கும் எப்போ நமக்கு வேலை கிடைக்கும் எப்போ நமக்கு இடமாற்றம் கிடைக்கும் இதுவரை திருமணமே ஆக மாட்டேங்குது எப்பதான் திருமணமாகும் குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்